அன்பு நேயர்களே வணக்கம். ஒரு அற்புதமான விஷயத்தை ஒரு முறை ஒரு பெரியவர் சொன்னார். அப்பொழுது ஒரு வித்தை காட்டுபவர் அவர் என்னென்னமோ பண்ணார். அதாவது ஒரு கயிறில் இந்த பக்கத்துலேருந்து அந்த பக்கம் போனார். ஒரு கொம்பு மேலே, ஒரு பெரிய கொம்பு, அதை அப்படியே நட்டு வச்சுக்கிட்டு அதை அப்படியே நிறுத்திட்டு சரசர சரசரன்னு மேலே ஏறினார். மேலே ஏறி போய் நின்றுக்கிட்டார். வேற ஆதாரமே இல்லை. அப்போ தான் நினச்சேன், அர்ஜுனன் மகாபாரதத்தில் ஒத்த காலில் நின்று தபஸ் பண்ணா இதெல்லாம் நடக்குமா அப்படின்னுட்டெல்லாம் நினச்சோமே. இப்போ இவர் செய்கிறத பார்த்தா அர்ஜுனன் அப்படியெல்லாம் தவம் பண்ணியிருப்பான் போல இருக்கே அப்படிங்கிற மாதிரி தான் அந்த விஷயம் நமக்கு நினைக்க வச்சது. அப்போ இவர் பெரியவர் சொன்னார், பாருங்க எவ்வளோ பெரிய வித்தை, ஆனால் இது எதுக்கு பயன்படுது, இது எதுக்கு பயன்படுது? ஒரு வாய் சாப்பாடு பாருங்க, கீழே வந்து அஞ்சு ரூபா பத்து ரூபா ரெண்டு ரூபா மூணு ரூபான்னுட்டு போடுறாங்க. இவ்வளவு ரிஸ்கான ஒரு வித்தையை கற்றுக்கிட்டு இது எதுக்கு இவன் பயன்படுத்துகிறான் பாருங்க. இப்படி பல விஷயங்கள் நமக்கு சாதாரண வயிற்று பிழைப்பாகவே போய்விட்டதே. எப்படி சாதாரண வயிற்று பிழைப்பாகவே போய்விட்டதே. நம்ம ஆத்ம விஷயத்திலே கவனம் செலுத்துவது இல்லையே. ஒரு கிடைத்தற்கரிய ஒரு மனித பிறவியிலே வயிற்றுப்பாட்டுக்கே இப்படி இந்த வித்தைகளை கற்றுக்கிறதுக்கு, இதை பிராக்டிஸ் பண்ணுறதுக்கு எவ்வளோ நாள் அவனுக்கு ஆயிருக்கும். இப்படி ஆயிடுதே. இந்த கலைகளாலே இவனுக்கு ஆத்மாவுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லையே. ஒரு விலங்காய் பிறந்திருந்தாலும் கூட அவன் புல்லையோ பூண்டையோ சாப்பிட்டு உயிர் வாழ்ந்திருக்கலாம். ஆனால் இவ்வளோ அற்புதமான கலை, இந்த கலைக்கு என்ன ஆயிடுது, ஒரு ஐம்பது நூறு மொத்த கலெக்ஷனுக்காக பாவம் வேகாத வெயில். அதுவும் சில பேர் வந்து அந்த குழந்தையில இடுப்புல வச்சுக்கிட்டு அந்த டமாரமெல்லாம் அடித்து அவங்க படுற வேதனை. இன்னும் சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கயிறு எடுத்து மாங்கு மாங்குன்னு அடிச்சுப்பாங்க. கடைக்கு கடைக்கு அஞ்சு ரூபா பத்து ரூபா, அது பல பேர் திட்டிட்டு கொடுப்பான். ரோட்டிலே ஒருவன் மிக அற்புதமான அந்த திருப்பதி பெருமாள் செல்வத்தை கொட்டி கொட்டி கொடுக்கக்கூடிய பெருமாளை வரைவான். வண்ண வண்ண சாக்பீஸ் வச்சுக்கிட்டு வரைவான். வரைகிறதுக்கு நாலு மணி நேரம் வேர்வை அப்படியே போகும். அடடா அற்புதம் என்று சொல்லிட்டு ஒரு ஐம்பது பைசாவும், இப்போ ஐம்பது பைசா கிடையாது, ஒரு ஒரு ரூபாயோ ரெண்டு ரூபாயோ அஞ்சு ரூபாயோ இல்லையா, அந்த சாக்பீஸ் பணம் கூட அவன் சமயத்தில் சேராமல் போயிடும். இப்படி இந்த கலைகள் இப்படி ஆகிவிட்டதே. இது இந்த அளவு என்று சொன்னால் நமக்கு இந்த மனித ஜென்மம் எடுத்து நம்ம இது இந்த மாதிரியான வயிற்றுப்பாட்டுக்கே வீணாக கழித்து கொண்டிருக்கிறோமே அப்படி என்று நினைக்கும் பொழுது, இதை இந்த மாதிரி உள்ள ஆற்றலைகளை எல்லாம் என்ன சொல்கிறோம், நம்ம சித்து அப்படின்னு சொல்கிறோம். இந்த சித்துங்கிற வார்த்தையை இப்போ நம்ம மனசில் வச்சுக்கணும். இப்போ அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா சித்தர்கள், சித்து விளையாட்டிலே வல்லவர்கள். இப்படி பார்த்தீங்கன்னா லிங்கத்தை வாயில் எடுப்பாங்க, அப்படி கையை தட்டினோம்னா விபூதி வரும். ஒரு பாக்கெட்டில் இருந்து அப்படியே பணத்தை எடுத்து கொடுப்பாங்க, பாக்கெட்டில் இருந்து பணத்தை எடுத்து கொடுப்பாங்க. எல்லாம் கரெக்டு தான். ஆனால் அதனால் என்ன பெரிய பயன் அவர்களுக்கு ஏற்படும்? ஒரு பயனும் ஏற்படாது. ஏனென்றால் இந்த பணத்தை அவங்களே வந்து அவங்க வறுமையை போக்கிக் கொள்வதற்காக உபயோகப்படுத்தக்கூடாதா? அதுக்கே அது பயன்படாது இல்லையா? ஏங்க பணம் வந்து இது பாக்கெட்லேருந்து அப்படியே எடுத்து கொடுக்குறான், ஒரு ஆடியன்ஸு கொடுக்குறான், இதை பாரு ஐம்பது ரூபா தாள், நூறுரூபா தாளுங்கிறானே, அந்த ஐம்பது நூறு தானே அவன் அங்கே எதிர்பார்க்குறான், அது அவனே அது எடுத்து வச்சுக்கிட்டு அவனே பார்க்கலாமே. இதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். ராமகிருஷ்ண பரமஹம்சர்கிட்ட ஒருத்தவர் வந்து கேட்டார், நான் ஒரு பதினஞ்சு வருஷம் ரொம்ப கஷ்டப்பட்டேங்க அப்படின்னார். எதுக்காக கஷ்டப்பட்டீங்கன்னுட்டு அவர் கேட்டார். ஒன்றும் இல்லைங்க, இதை பாருங்கள், ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு இந்த கங்கை ஆறு இருக்கிறது, இதை கடப்பதற்காக நான் வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் படாத பாடு பட்டு பட்டு நீங்கள் என்ன பண்ணீங்க, இந்த கங்கையின் மீது கால் தண்ணீரே தொடாமல் ஒரு ரோடு மேலே போ போனால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நடக்கக்கூடிய, அதாவது தண்ணீரில் நடக்கக்கூடிய ஒரு சித்தி, அதுக்கு பேர் என்ன சொல்கிறது, ஒரு சித்தி, ஒரு ஆற்றல், அதனை பெற்றேன். அவர் சொன்னார், அடப்பாவி என்ன பண்ணிருக்கலான்னு சொன்னார். ஒரு காலனா கொடுத்தா ஓடக்காரன் இதை விட சேஃப்டியாக இந்த ஆத்தின் அந்த கரையிலேருந்து இந்த கரைக்கு கொண்டாந்து விட்டுருப்பானே, பதினஞ்சு வருஷம் இறையருளை தேடி நீ இதை கழிச்சிருக்க வேண்டிய ஒரு விஷயத்தை இப்படி விட்டுட்டியேன்னுட்டு ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொன்னாராம். அவ்வளவு ஏன், யோக சாஸ்திரத்திலே வல்லவரான நாதமுனிகளுக்கு இந்த அஷ்டாங்க யோகமும் தெரியும். அவரு உய்யக்கொண்டார் அப்படின்னுட்டு ஒரு அடியவர் இருக்கிறாரு, குருகை காவலப்பன்னுட்டு ஒரு அடியவர் இருக்கிறாரு. அவர்கிட்ட கேட்குறாரு, உனக்கு நாலாயிரம் பாட்டு நான் சொல்லி தரட்டா இசையோட, இல்லாட்டி அஷ்டாங்க யோகத்தை சொல்லித்தர, அஷ்டாங்க யோகத்தில் என்ன பலன் கிடைக்கும்? அஷ்டாங்க யோகத்தில் வந்து நீ பெருமாளையே சாட்சாத்காரம் பண்ணலாம், உன் மனசில் கொண்டாந்து நிறுத்தலாம். எத்தனை பேருக்கு நிறுத்தலாம்? ஓ ஒருவன் நீ பிராக்டிஸ் பண்ணால் உன் மனதில் பெருமாள் வருவார். ஐயா, ஏன் ஒருவன் மனதிலே பெருமாள் வந்து என்ன ஆக போகுது? இத்தனை பேரும் எப்படி பெருமாளை பார்க்கறது? திவ்ய பிரபந்தம் படித்தா பெருமாளை பார்க்கலாம். அப்போ திவ்ய பிரபந்தத்தை எனக்கு சொல்லித்தாங்க. அப்போ ஒரு விஷயத்தை சொல்லுவார். ஒரு வீட்டில் ஒருவன் இறந்து விட்டால், ஆக அவன் இறந்து போனால் போனா போகிறது என்னட்டு அந்த வீட்டில் மற்றவர்களுக்கு வந்து ஒரு கல்யாணம் நடந்து மகிழ்ச்சியாக இருக்க முடியுமா? அதே போல இந்த உலகத்திலே பல பேர் பிணம் போலவே இருக்கின்றார்கள். இதிலே நான் மணம் செய்து கொள்வதாலே என்ன லாபம்? பிணம் கிடக்க மனம் புணர்வாருண்டோ? அதனால நீங்கள் எனக்கு நாலாயிரத்தி பிரபந்தமே தாங்க அப்படின்னுட்டு சொல்றார். அதை வச்சுக்கிட்டு நான் பல பேருடைய வாழ்க்கையை மாற்றுவேனே என்கிறார். அப்படி ஆயிடுச்சு. அதுக்கு என்ன காரணம் என்று சொன்னால், இந்த அஷ்டாங்க யோகம் பெறுவதற்கு சித்தி அடைதல்னுட்டு பேர். சித்தி, இந்த சித்தி என்ன என்ன அர்த்தம்? இந்த சித்தி என்கிறதுக்கு ஆற்றலை பெறுதல் என்னட்டு ஒரு அர்த்தம் உண்டு. சித்தி என்கிறது ஒரு உறவு முறை இருக்கு. அதாவது அம்மாவுக்கு இளையவளாக வந்தவளுக்கு சித்தி அப்படின்னுட்டு ஒரு பெயர் இருக்கு. எப்படி அம்மாவுக்கு இளையவளாக ஒரு ஒரு குழந்தையை பெற்றுட்டு அந்த அம்மாக்காரி இறந்து போய் விடுவா. உடனே இன்னொரு தாரத்தை அப்பா செய்து கொள்வார். அது வந்து பிறக்காத இந்த குழந்தைக்கு தாய் இடத்துல தான் இருப்பாள், ஆனால் அவள் தாய் கிடையாது. அதனால் அவளுக்கு வந்து சித்தி என்னட்டு பெயர். என்னதான் இருந்தாலும் கூட ஒரு தாய் தன்னுடைய குழந்தைகளை கவனிப்பது போல ஒரு சித்தி கவனிக்காது. அதை போல ஒருவனுக்கு ஆன்ம ஆற்றல் இறைவனை காட்டுவதைப் போல, இறைவனுடைய பேரருளை பெற்றுத் தருவது போல, இதை போல் வானத்தில் நிற்பது, பூமியில் குதிப்பது, தாண்டுவது போன்ற சித்தி, சித்தி என்ன மாற்றாந்தாய் என்னட்டு அர்த்தம். இது உதவாது, கைவிட்டுவிடும். இது உதவாது என்பதால் தான் இந்த சித்திகளை அடைய வேண்டாம் என்று பலரும் நம்முடைய ஞானிகள் சொல்லி இருக்கிறார்கள். தேவையில்லாத வயிற்று பிழைப்புக்காக இருக்கக்கூடிய சில விஷயங்களையே நீங்கள் பிராக்டிஸ் பண்ண வேண்டாம். நீங்கள் இறைவனை நாடி இறை பக்தியையும் அதற்கான ஒரு தியானம் போன்ற வழிமுறைகளையும் நீங்கள் கையாளுங்களே தவிர, நான் அந்த சித்தியை அடைவேன், இந்த சித்தியை அடைவேன் என்று நினைக்காதீர்கள். சித்தி உங்களுக்கு பயன்படாது என்பதால் தான் அதுக்கு சித்தி என்று பெயர்னுட்டு அற்புதமாக சொன்னார்கள். அதனால் நம்முடைய வழிபாடெல்லாம் நேர்மையான வழிபாடாக இறைவனை கண்குளிர பார்ப்பது, அந்த இறைவனுடைய அந்த புகழை காதால் கேட்பது, அந்த இறைவனுடைய புகழை நாவால் பாடுவது, அவனையே நினைத்து நினைத்து இருப்பது, இதைவிட ஒரு பேராற்றல் என்ன இருக்க முடியும்?